நாகை மாவட்டம் பனங்குடி கிராமத்தில் மத்திய அரசின் பொதுத்துறை நிறுவனமான சிபிசிஎல் நிறுவனம் செயல்பட்டு வருகிறது. இந்த எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலை நிறுவன விரிவாக்கத்திற்கு மத்திய அரசு முப்பத்தி ஓராயிரத்து ஐநூறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி அந்த பகுதியைச் சேர்ந்த ஐநூற்று எழுபது விவசாயிகளிடம் அறுநூற்று பதினெட்டு ஏக்கர் விளைநிலங்கள் கையகப்படுத்தப்பட்டன. இந்நிலையில் நிலத்தை வழங்கிய விவசாயிகளுக்கு சிபிசிஎல் நிறுவனம் இதுவரை மறுவாழ்வு மற்றும் மேல்குடி அமர்வு இழப்பீட்டுத் தொகை வழங்காததால் அப்பகுதி விவசாயிகள் போராடி வருகின்றனர். இந்நிலையில் கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இறுதிக்குள் இழப்பீடு தொகை வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்படும் என மாவட்ட நிர்வாகம் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றாததால் இழப்பீடு தொகை வழங்க கோரி போராட்டத்தில் ஈடுபட குவிந்தனர். இந்நிலையில் சில தினங்களாக சிபிசிஎல் நிறுவன விரிவாக்கப் பணிகள் தடைப்பட்டு ஒப்பந்த நிறுவனங்கள் வழக்கமான பணிகளை நிறுத்தியதாகவும் ஆந்திர மாநிலத்திற்கு சிபிசிஎல் நிறுவனம் இடம் மாறுவதாகவும் தகவல் வெளியாகின. இதனிடையே சிபிசிஎல் ஆந்திர மாநிலத்திற்கு இடம்பெயர்வை கண்டித்தும் மறுவாழ்வு மற்றும் மீள்குடி அமர்வு இழப்பீட்டுத் தொகை ஐந்து லட்சத்தை உடனடியாக வழங்க வலியுறுத்தியும் மத்திய அரசை கண்டித்தும் தமிழக மக்களை வஞ்சிப்பதாக குற்றம் சாட்டிய பனங்குடி ஊராட்சி மக்கள் மற்றும் விவசாயிகள் சிபிசிஎல் குடியிருப்பு வளாகம் முன்பாக போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது ஆந்திர மாநிலத்திற்கு இடம் மாறுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் மறுவாழ்வு மீள்குடியமர்வு இழப்பீட்டுத் தொகையை உடனடியாக வழங்க வேண்டும் எனவும் விரிவாக்க பணிகளை விரைந்து தொடங்க வேண்டும் என்று கோஷங்களை எழுப்பினர். போராட்டம் நடைபெறும் பகுதியில் போலீசார் குவிக்கப்பட்டனர்.
அனைவருக்கும் வழங்கிடு,
அனைவருக்கும்
அனைவருக்கும் வழங்கிடு, அறிவித்தபடி நிவாரணத்தை வழங்கிடு, வழங்கிடு.
அனைவருக்கும் வழங்கிடு.
ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு, ஒற்று ஊதும் ஒன்றிய அரசு, சிபிசிஎல் நிர்வாகத்தை அறிவுறுத்தல் படித்தபடி வழங்கிடு, வழங்கிடு. தொழிற்சாலையை ஆந்திராவுக்கு மாற்றாதே, தொழிற்சாலையை ஆந்திராவுக்கு மாற்றாதே. தொடங்கிடு, தொடங்கிடு, ஆலை பணியை தொடங்கிடு, அனைவருக்கும் வழங்கிடு, அனைவருக்கும் வழங்கிடு, தொடங்கிடு, தொடங்கிடு, ஆலை பணியை தொடங்கிடு. மாற்றாதே, மாற்றாதே, ஆந்திராவுக்கு மாற்றாதே, ஆலை பணியை ஆந்திராவுக்கு மாற்றாதே, ஆந்திராவுக்கு மாற்றாதே, ஆலை பணியை தொடங்கிடு. அடிக்காதே, அடிக்காதே, தொழிலாளி வயிற்றில் அடிக்காதே, அடிக்க.